இனி வருவது பிறப்பு இயல் உந்தி முதலா முந்து வழிதோ ஒன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலை பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட எண்முறை நிலையான் உறுப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறப்பட தெரியும் காட்சியான அவ்வழி பன்னீருயிரும் தம் நிலை திரியா மிடற்று பிறந்த வழியில் இசைக்கும் அவற்றுள் அ ஆ ஆயிரண்டு அங்காந்து இயலும் இ ஏ ஏ ஐ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் அவற்று ஓரண்ண அவைதாம் அன்பல் முதல் நா விளிம்பு உரல் உடைய உ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும் தம் தம் திரிபே சிரிய என்ப ககாரங்காரம் முதல் நா சகார டைநாண்ணம் தார நகாரம் நுனிதா அண்ணம் அவ்வாறு எழுத்தும் மூவகை பிறப்பின அண்ணம் நண்ணிய பல்முதல் மருங்கில் நா நுனி பறந்து ஒற்ற தாம் இனிது பிறக்கும் தகார நகாரம் அணறி நுனி அண்ணம் ஒற்றான் நஹான் ஆயிரண்டும் பிறக்கும் நுனி நா அணரி அண்ணம் வருட ரகாரகாரம் ஆயிரண்டும் பிறக்கும் நா விளிம்பு வீங்கி அன்பல் முதல் உற ஆவையின் அண்ணம் ஒற்றவும் வருடவும் ம் ஆயிரண்டும் பிறக்கும் இதழியைந்து பிறக்கும் பகார மகாரம் பல் இதழிய வகாரம் பிறக்கும் அண்ணம் சேர்ந்த மிடற்றழு வழிசை கண்ணுற்று அடைய யகாரம் பிறக்கும் மெல்லழுத்து ஆறும் பிறப்பின் ஆக்கம் சொல்லிய பள்ளி நிலையின ஆயினும் மூக்கின் வழி இசை யாப்புற தோன்றும் சார்ந்து வரின் நல்லது தமக்கு இயல்பு இலையன தேர்ந்து வெளிப்படுத்த ஏனை மூன்றும் தம் தம் சார்பின் பிறப்பொடு சிவனி ஒத்த காட்சியின் தம் இயல்பு இயலும் எல்லா எழுத்தும் வெளிப்பட கிழந்து சொல்லிய பள்ளி எழுதரு வழியின் விடு வழி உரட்சி வாரத்து அகத்தழு வழி இசை அருள்தப நாடி அளவின் கோடல் மறைத்தே அகுதிவன் நுவலாது எழுந்து புறத்து இசைக்கும் மெய்தெறி வழி ஈசை അളബ് നോവൻ ഋജിന്